அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூலக்கடையில் ஒரு விஷயம் ரொம்பவே பிரபலமாக போயிட்டு இருந்தது. எங்களுக்கு கேள்விப்பட்டு தான் நாங்கள் இங்கே வந்தோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பில்லி, சூன்யம், ஏவல், அப்புறம் செய்வினை நிவர், பேய் பிடிச்சி ஆடுறவங்கள அந்த பேய் பிரச்சனையிலேருந்து வெளியில எடுத்துட்டு வர்றது, இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு ஒரே இடத்துல தீர்வு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அது எந்த இடம் அப்படின்னு தேடி தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இங்கே யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 20 வருஷமா இந்த ஃபீல்டில் அனுபவம் வாய்ந்த தீன் அவர்கள், பாய் தீன் அவர்களை தான் நாம இன்னைக்கு சந்திக்க வந்திருக்கோம். அவரை சந்திச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க போறோம். என்ன மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்தாலும் இவரை நீங்க நேரில் சந்திச்சு அந்த பிரச்சனையிலிருந்து தீர்வு காணலாம். இவர் என்ன சொல்ல போறாரு, இந்த பேய் பிசாசு ஆவிகள்லாம் இருக்கா, அந்த பிரச்சனையிலிருந்து நம்மளாம் விடுபட முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போய் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அவரை சந்திக்கலாம். இப்போ வந்து சில பேர் வந்து என்னோட வீட்டை விற்கணும், என்னோட மனக்கட்டை விற்கணும் அப்படின்னு ஏதோ ஒரு விஷயத்துக்காக ட்ரை பண்ணுவாங்க சேல்ஸ் பண்ணுறதுக்கு. இப்போ எவ்வளோதான் நம்ம முயற்சி எடுத்தாலும் அதை விற்க முடியாத ஏதோ ஒரு விஷயம் வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த தடை நீங்கி அந்த இடத்தையோ இல்லை மனக்கட்டையோ விற்க முடியுமா?
தாராளமாக விற்கலாம். இழுப்புத்தன்மை கிடையாது. அதாவது அந்த லேண்டு விற்கிறதுக்கு இழுப்புத்தன்மை இல்லை, அது அப்படியே கிடக்கும். எவ்வளோ தலைகீழ நின்னாலும் யார் யாரோ வந்து பார்க்குறாங்க, ரேட்டு படைய மாட்டேங்குது. ரேட்டு படைஞ்சால் பாட்டி நல்லா இருக்க மாட்டேன்றாங்க. இதில் ஏதாவது ஒன்று தள்ளிக்கிட்டே போகும். அதுக்காக அதுக்கு உண்டான பரிகாரத்தை நாங்கள் செஞ்சு கொடுப்போம். உங்கள் லேண்டு ரொம்ப எத்தனை வருஷமாக இருந்தாலும் சரி, சேல்ஸ் ஆகாத இடமா இருந்தாலும் சரி, அதை என்கிட்ட வந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக ரெடி பண்ணி தரேன். அதாவது தகடெல்லாம் சொல்லுவோம், அந்த 4 மூலையில் நீங்கள் பள்ளம் தோண்டி புதைக்கணும். உங்கள் லேண்டில் வீடாக இருந்ததுன்னா வீட்டில் புதைக்கணும், லேண்டாக இருந்ததுன்னா லேண்டில் புதைக்கணும். சில விஷயங்கள் நான் செஞ்சு தருவேன் பரிகாரம். அதெல்லாம் நீங்கள் வீட்டில் செய்யுங்க. இன்ஷால்லா உங்களுக்கு 2 மாதத்துக்குள்ளே ஒரு நல்ல ரிசல்ட்டு நீங்கள் பார்க்கலாம். அது இருக்குது. அதாவது அந்த வியாபாரம் வசியம்னுவாங்க. நிறைய பேருக்கு இந்த வியாபார வசியம் வந்து நிறைய பேருக்கு இருக்காது, எல்லாருக்குமே இருக்கும். மனிதருடைய காலகட்டத்தில் என்ன ஆகுதுன்னா, அதாவது ஒரு வருஷத்தில் ஒரு 6 மாதம் நல்லா சம்பாதிப்போம், ஒரு 3 மாதம் டெல்லாகும். அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு வந்து ஆளுங்களுக்கு லேபர் கொடுக்குறது கஷ்டம், கரண்ட்டு பில்லு கட்ட முடியல, நல்லா ஓடிடுது பிஸ்னஸ்ன்னு சொல்லி வராங்க. அவங்களுக்கு உண்டான இந்த வியாபார வசியம் கண்டிப்பாக நான் செஞ்சு தரேன். அது என்ன நான் செஞ்சு தரேன்னா, கடையில் வைக்கிறது, கடையில் கட்டுறது, ட்ராயரில் வைக்கிறது, சம்மந்தப்பட்ட ஓனர் ஜேபில் வைக்கலாம் பொருளுங்க, அப்புறம் இந்த சாம்பிராணி புகை போடுறது, இந்தமாரி சில விஷயங்கள் நிறைய இருக்குது, பரிகாரம்லாம் இருக்குது. அதெல்லாம் செஞ்சிங்கன்னா உங்கள் வியாபாரம் பழைய மாதிரி அப்படியே பொறுமையாக உங்களுக்கு லேண்ட் தூக்கும் உங்களுக்கு.
இப்போ சாம்பிராணி புகைன்னு சொல்றீங்களே, அது நீங்க கொடுக்கக்கூடிய மூலிகை சாம்பிராணிகள்?
இல்லை, நான் வந்து சாம்பிராணி நான் கொடுக்குறது கிடையாது. நான் வந்து ஒரு பேப்பரில் எழுதி நான் கொடுப்பேன். அதாவது ஒரு காட்டன் துணி, காடா துணின்னுவாங்க, அந்த காடா துணியில் நான் எழுதி கொடுப்பேன். அது என்ன பண்ணணுன்னா, சாம்பிராணி இந்த கங்கு இருக்குது இல்லையா, நெருப்பு, அதில் அது போட்டு நீங்கள் சாயந்தரத்தில் 6 மணிக்கு மேலே சாம்பிராணி புகை போட்டு அந்த ஃபுல்லாக அந்த கடை ஃபுல்லாக பிடிக்கணும், ஃபுல்லாக இருட்டாகணும். அந்த மாரி நான் 7 பேப்பர் கொடுப்பேன். 7 நாளைக்கு செய்யணும். தண்ணியில் ஊற வைக்கணும், மல்லிப்பூ 21 மல்லிப்பூ போட்டு வைக்கணும். இந்தமாரி சில விஷயங்கள் நிறைய இருக்குது. அதில் அதை வியாபார அவசியத்துக்கு நான் செஞ்சு தரேன். மணி பாஸில் வைக்கிற மாதிரி நான் படுத்துறது.
இந்த பதிவு உங்க எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மறக்காம இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பில்லி, சூன்யம், ஏவல் இல்லை ஆவிகள் பிரச்சனை, துர்ப்பிரச்சனை, அமானுஷ்ய பிரச்சனை, உங்க வீட்டில் ஏதாவது இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருந்ததுன்னா நீங்கள் பாய் தீன் அவர்களை காண்டாக்ட் பண்ணணும் அப்படின்னா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் நம்பர் இருக்கு. நீங்கள் தொடர்பு கொண்டு கூடிய விரைவில் அந்த பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம். நன்றி, வணக்கம்.